அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் லவ் பண்ணி ஏமாந்துட்டீங்களா? அல்லது உங்களை யாராவது சதி செஞ்சு உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்களா? அல்லது லவ் பண்ணிட்டு எனக்கு விருப்பம் இல்லை, என்னுடைய தாய் தந்தையர் என்னுடைய அம்மா அப்பா காமிக்கிற மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை யாராவது சதி செஞ்சு ஏதாவது ஒரு இரு நபர் பிரியத்துக்கு உண்டான அந்த சில விஷயங்கள்லாம் பண்ணி உங்களை பிரிச்சுட்டாங்கன்னு சந்தேகமாக இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க, நிச்சயமாக பிரிந்த நபர் உங்களை தேடி ஓடி வருவாங்க. VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு எளிமையான வசிய முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. செலவு பண்ண வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது. இதற்கு உரிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒயிட் கலர் பேப்பர். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர், பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. பேனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிளாக்கோ ப்ளூவோ ரெட்டோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வசிய முறையை எப்படி கையாளுறதை பற்றி இந்த பதிவில் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது வந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் இந்த மாதவிடாய் காலங்கள் தீட்டு நாட்களில் விளக்கு நாட்களில் பண்ணவே கூடாது, பலன் தராது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க பண்ணலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரவு 8 மணிக்கு மேலே தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. கொஞ்சம் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுங்கள். இப்போ எந்திரத்துக்கு நாம் போயிடுவோம். இதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு நடுவில் 10 கட்டங்கள் வரா மாதிரி பண்ணிக்கோங்க, நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இங்கே 786. இப்போ நம்பர்ஸ் நாம் ஃபில் பண்ண போகிறோம். முதல்ல இந்த கட்டத்துக்கு வாங்க. இங்கே 3, அதுக்கப்புறம் 6, இங்கே 7, இங்கே 1, இங்கே 8. இப்போ கீழே வாங்க, இங்கே 3, இங்கே 6, இங்கே 7, இங்கே 1, அதுக்கப்புறம் இங்கே 8. இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சப்புறம் பேர்கள் எழுதணும். பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல இங்கே எழுதுங்க. விரும்பும் நபருடைய பேர் இங்கே எழுதிட்டு அவங்க அம்மா பேர் இங்கே எழுதணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க கமெண்ட் பாக்ஸில். இதுதான் ஹவ்வா அப்படின்னு எழுதணும். விரும்பும் நபருடைய பேர் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஹூப் அப்படின்னு போடுங்க. ஹூப் போட்டு முடிச்சப்புறம் இங்கே உங்கள் பெயர், அது கீழே உங்கள் அம்மா பெயர் போடணும். ஃபஸ்ட்டு 786, அதுக்கப்புறம் 36718, அதுக்கப்புறம் 36718 இப்படி ஃபில் பண்ண அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் போட்டு, பெண்ணாக இருந்தால் பின்தே, ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அதுக்கப்புறம் ஹூப் போடுங்க. அதுக்கப்புறம் இது பக்கத்தில் உங்கள் பேர் போட்டு ஆணாக இருந்தால் பின் போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபருடைய பொருள் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் ரொம்ப நல்லது. அவங்களுடைய கைவிரல் நகமோ தலைமுடியோ அல்லது அவங்க பயன்படுத்தின துணியோ ஏதாவது ஒன்று இருந்தால் சின்னதாக போதும், சின்ன சைஸாக இருந்தால் போதும். அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபர் பேர் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல கம் போட்டு பேஸ்ட்டு ஏதாவது ஒரு பேஸ்ட் போட்டு ஒட்டிட்டு இதை நீங்கள் மடிக்கணும். இந்த இடத்துல ஒட்டின அப்புறம் நீங்கள் மடிச்சிருங்க. ரெண்டு பேருடைய பேரும் ஒன்றா சேர்ற மாதிரி மடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு மடிவு, அப்புறம் இப்படி மடிங்க, அந்த பக்கம் இந்த பக்கம்.
எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. இதை வந்து டேப் போட்டு சுற்றிருங்க. எந்த கலர் டேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. செலோ டேப்போ அல்லது இபிக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா, இந்த எலக்ட்ரிக்கல் பயன்பாட்டுக்காக பயன்படுத்துகிற அந்த டேப்பு, ஏதாவது ஒரு டேப்பு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆட்டோரமாக புதைச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒரு சுத்தமான இடமா பார்த்து குழி தோண்டி இதை புதைச்சிருங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். அப்படி முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை செஞ்சிட்டாலே போதும், நிச்சய பலன் 100% உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எஃபெக்டிவான, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.